இந்த நூற்றாண்டு கால இயக்கமா இருக்குல்ல காங்கிரஸ், இன்னைக்கு தான் இந்திய தேசத்தினுடைய உண்மையான எதிரி யார் என்பதை கண்டுபிடித்திருக்கிறது. ராகுல் காந்தியினுடைய உயிருக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது.
கடவுள் மறுப்பாகட்டும், விஞ்ஞானமாகட்டும், பொருளா சமத்துவத்தை குறித்து சொல்லக்கூடிய உலகத்துல எந்த இடத்துல அந்த நூல்கள் இருந்தாலும் அந்த நூல்கள் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்துருவார் பெரியார்.
ஆமா ஆமா, என்ன ஆணி புடிங்கிட்டாரு பெரியாரு அப்படின்னு ஒரு தற்குறி கேட்டச்சுல, அவனே சாதி பேர் போடலைங்க.
அதான் திருமால ஜீனு போட்டுக்கிற தவிர ஜாதி பேரை போற துணிச்சல் அவனுக்குள்ள வரல.
ஏன் போடல?
உலகத்தை இந்த RSS வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் யாருன்னு நமக்கே தெரியாது, நம்ம கூடவே இருப்பான்.
ஆமா,
அவன் RSS காரனா இருப்பான், கடைசி வரைக்கும் தெரியாது.
ஒரு நேர்மையாக ஒரு இயக்கம் நடத்துறவன், நேர்மையாக மக்கள் கிட்ட துணிஞ்சு போராட்ட களத்திற்கு போறவன், அவன் தன்னுடைய அடையாளங்களை மறைக்க மாட்டான். இப்ப கூட மோடி அவர்கள் ரோட் ஷோ நடத்தினார்ல, அதுல பள்ளி மாணவர்கள் எப்படி வந்தாங்க? அந்த பள்ளியினுடைய தாளாளர் RSS கூட சம்மந்தமுடையவர்.
கோயிலுக்குள்ள போய் தான் சாமியை கும்பிடணும்னு அவசியம் இல்லை, சர்ச்சுக்குள்ள போய் தான் இயேசு வணங்கணும்னு அவசியம் இல்லை, மசூதிக்குள்ள போய் தான் அல்லாஹ் வணங்கணும்னு அவசியம் இல்லை. அந்த நிலைப்பாடு எனக்குள்ள கொடுத்திருக்கிறது.
800 வருஷம் முகலாயர் ஆண்டான்ல, அவன் மதமாற்றம் பண்ணியிருந்தானா இன்னைக்கு ஒரு இந்து வாழ்ந்திருக்க முடியுமா?
வாழ்ந்திருக்க முடியாது.
சரி, 200 வருஷம் வெள்ளக்காரன் ஆண்டான்ல, அவன் மதமாற்றம் பண்ணியிருந்தா இன்னைக்கு இந்துக்கள் இந்த மண்ணுல இருந்திருக்க முடியுமா?
அந்த குடும்பம் என்ன சொல்லுது, ஏன்னா நாங்க தொட்டா தீட்டுன்னு சொன்னாக்கா அந்த கடவுள் எங்களுக்கு வேணும்னு சொல்லி இன்னைக்கு அந்த குடும்பமே வந்து கடவுள் மறுப்புக்கு போயிட்டு அம்பேத்கர் படத்தை வீட்டுல வச்சுட்டாங்க.
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், இப்ப rahul gandhi அவர்கள் வந்து பாஜகவின் எதிரி அப்படின்றத போகி RSS உடைய சனாதனத்தை இந்தியாவில் வேரூன்றி சனாதன ஆட்சியை நிறுவனத்துக்காக அனைத்து செயல் திட்டங்களையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய RSSஇன் பிரதான எதிரியாக மாறி இருக்கிறார் அவருடைய நேற்றைய ஸ்டேட்மெண்ட் மூலியமா அப்படின்றது வெளிப்படையாக தெரியுது. rahul gandhi அவர்கள் சொல்றாரு, RSS அழித்தொழிக்காமல் இந்தியாவை வந்துட்டு மீட்க முடியாது அப்படின்றத அழித்தொழிப்புனே சொல்லிட்டாரு.
ஆமா,
இது வரைக்கும் என்னன்னாக்கா RSS எதிர்க்கணும்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு படி போய் பாஜகவை விட RSS ஆபத்தானது, RSS அழித்தொழிக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்ற நிலைக்கு வந்திருக்கிறார் rahul gandhi. இந்த போக்கு எதை காட்டுது?
இல்ல, இந்த இந்திய தேசத்தினுடைய உண்மையான எதிரி யார் என்பதை காங்கிரஸ், இந்த நூற்றாண்டு கால இயக்கமா இருக்குல்ல காங்கிரஸ், இன்னைக்கு தான் இந்திய தேசத்தினுடைய உண்மையான எதிரி யார் என்பதை கண்டுபிடித்திருக்கிறது. இந்த 10 ஆண்டு கால ஆட்சி இழப்பிற்கு பிறகுதான் இவர்கள் சிந்தித்து இந்த இந்திய தேசத்திற்கே மிகப்பெரிய ஆபத்து RSS தான் அப்படின்னு சொல்ற ஒரு முக்கியமான கருதுகோளுக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்பதான் நாம வாழ்த்துறோம். ஆனால் தமிழ்நாடு இதை 100 வருடங்களுக்கு முன்பே கண்டுபிடிச்சு விட்டது. இந்த RSS கும்பல் தமிழகத்திற்கே மிகப்பெரிய எதிரி மட்டுமல்ல, இந்திய தேசத்திற்கே மனித குலத்திற்கே மிகப்பெரிய எதிரியாக இருக்கக்கூடியது RSS தான் என்பதை முதல் முதலில் கண்டறிந்து இந்த தமிழ் மண் தான் முதல் முதலில் அவர்களை எதிர்த்து அதிக வேகமாக தீவிரமாக களமாடியது தந்தை பெரியார் இயக்க தோழர்களும் அதனுடைய தொண்டர்களும் தந்தை பெரியாரும் தான்.
அதை இன்னைக்கு rahul gandhi உணர்ந்திருக்கிறார். ராகுல் காந்தியுடைய உயிருக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது. ஏன்னா RSS கும்பல்கள் அவர்களை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்களெல்லாம் பலி வாங்குவார்கள் என்பது கடந்த கால வரலாற்று நிகழ்வு. இந்திய தேசத்தினுடைய தந்தை, அவரு இந்திய தேசத்திற்கே தந்தை என்று போற்றக்கூடிய மகாத்மா காந்தியே கொன்றவர்கள் இவர்கள். rahul gandhi எல்லாம் ஏமாத்திரம்.
இல்ல அந்த
இன்றைக்கும் ராஜீவ் காந்தி இருக்காருங்களா, அவருடைய கொலையிலும் இந்திரா காந்தி கொலையிலும் இந்த பார்ப்பன சதிகள் இருக்குன்னு சொல்லி ஒரு புத்தகமே போட்டு அந்த புத்தகத்துல யார் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது, எப்படியெல்லாம் இவர்கள் கொல்லப்பட்டிருப்பார்கள் அப்படின்றத அந்த புத்தகத்திலே விளக்கி இருக்காங்க. ஒரு புத்தகம் போடுற அளவிற்கு இந்த RSS கும்பல்கள் அவ்வளவு பெரிய அட்டூழியங்களை இந்த மண்ணில் பண்ணியிருக்குது. இந்தியா முழுவதும் மிகப்பெரிய கலவரங்களை 2000க்கும் மேற்பட்ட உயிர்களை பலி வாங்கியிருக்கிறது நம்ம குஜராத் கலவரத்துல. இதன் பின்னணியில் இருப்பதெல்லாம் RSS. இந்த சமூக நீதி மண்ணுல, இந்த ஜனநாயக நாட்டுல மத சார்பின்மையை கேள்விக்குள்ளாக்கி இந்த மக்களை அழித்தொழிக்கக்கூடிய வேலையை மதம் சார்ந்து பேசி மத ரீதியாக மக்களை பிரிக்கக்கூடிய வேலையை இந்த RSS செஞ்சுக்கிட்டு இருக்கு. மனித குலத்திற்கு மிகப்பெரிய எதிரியாக இந்த RSS உருவெடுத்திருக்கிறது என்பது rahul gandhi கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இன்னைக்குதான் கண்டுபிடிச்சிருக்கிறாரு அவரு. இப்பதான் அவர்களுக்கு தெரிஞ்சு வருது.
இல்ல ஒரு 10 ஆண்டு காலத்துல ஆட்சியில இல்லாதப்ப பாத்தீங்கன்னாக்கா பப்பு பப்புன்னு சொல்லி தொடர்ந்து அவரை வந்துட்டு கொச்சப்படுத்திட்டே இருந்தாங்க.
ஆமா,
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவை அடிக்கிறதுக்கு அதனோட ஆணி வேரத்தோட இல்ல, RSS ஓட ஆணி வேரத்தோட ஆரம்பிச்சிட்டாரு.
இல்ல RSS தான் உண்மையான எதிரி.
ஆமா,
பாஜக என்றது RSS ஒரு பிரிவு, அவ்வளவுதான்.
அது ஒரு ட்ரோஜன் குதிரை. RSS வச்சிருக்க ஒரு ட்ரோஜன் குதிரை.
ஆமா,
அந்த குதிரைக்கு பின்னாடி இவன் வந்துட்டு ஒளிஞ்சிட்டு இருக்கிறான்றத தெரிஞ்சுக்கிட்டு அவரோட ஆணி வேரில் அமிர்தத்தை ஊத்த ஆரம்பிச்சிருக்கிறது தான் இவர்களுக்கு இதா இருக்குது.
இதையெல்லாம் திருமாவளவன் அவர்கள் தொடர்ச்சியாக பேசிட்டு வருது. RSS Sangh Parivar கும்பல் தான் எதிர். அவர் ஆரம்பத்திலே ஆரம்பிப்பாரே தவிர பாஜக சங் பரிவார் கும்பல் ஆரம்பிக்க மாட்டாரு அவரு.
இல்ல எனக்கு அதான் வந்துட்டு இல்ல எனக்கு அதான் ஒரு விஷயம் என்னன்னாக்கா, தொடர்ந்து தமிழ்நாட்டு தலைவரோட ராகுல் காந்திக்கு வந்து நெருக்கம் அதிகமா இருக்குது.
ஆமா,
அவர்களுடைய பேச்சுக்களுடைய தாக்கம் வந்துட்டு அதிகமா அவர் பக்கம் போயிருக்கு அப்படின்றத எடுத்துக்கலாமா?
தொடர் இந்த தமிழக தலைவர்கள் கூட கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் வட இந்தியாவுல இப்படி ஒரு பேச்சை பேசக்கூடிய தலைவர் உருவாகி இருக்கிறாரு. இன்னைக்கு rahul gandhi வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு தெரியுங்களா? 50% இடஒதுக்கீட்டை நாங்க நிலைப்படுத்துவோம் இந்தியா முழுவதும் அப்படின்னு rahul gandhi சொல்லியிருக்கிறாரு. ஏன் 10 ஆண்டுக்கு முன்னாடி சொல்ல வேண்டியதானே, இன்னைக்கு எப்படி சொல்ல தோணுது? ஏன்னா தமிழகம் கண்டிருக்கக்கூடிய வளர்ச்சி, தமிழக தலைவர்களோட ஏற்பட்ட நட்பு. சரி, உத்தரப்பிரதேசத்துல ஒரு தலித் மாணவி காலில், ஒரு தலித் பெண்ணுடைய காலில் செருப்பை மாட்டி விட்டுருக்கிறாரு. அந்த பெண் வந்து கதறி சொல்றாங்க, எங்களை இந்த ஊர்ல செருப்பு போட விட மாட்டாங்க, நீங்க அனுமதிச்சா உங்க முன்னாடி நான் செருப்பு போடலாமா அந்த பெண் கேட்கும் பொழுது அவர் கைகளால் அந்த செருப்பை வாங்கி போட்டு விடுறாருல. தமிழக தலைவர்கள் கூட சேர்ந்த நட்பு தான் அதற்கு காரணம். இவருடைய கொள்கைகளை, சித்தாந்தங்களை அவருக்கு டிரான்ஸ்பர் பண்ணி இருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு சொல்லிருக்காங்களா RSS வேறு இருக்கணும்னு. RSS வேறு இருக்கணும்னு இந்தியா முழுவதும் முழங்கிய தலைவர்கள் யார்? எந்த மாநிலம் முழங்கி இருக்கிறது?
புரட்சி பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும்
பெரியாரு வட இந்தியாவுல முழங்கியது அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் முழங்கியிருக்காரு.
புரட்சி
தென்னிந்தியாவுல RSS இந்த மதவாத கும்பல்களை அம்பேத்கரை விட கடுமையாக எதிர்த்தவர் இந்த தந்தை பெரியார் தான். அதனாலதான் கிழமை செத்து 100 வருஷம் ஆனாலும் இன்னைக்கு பெரியார்னு பேரை கேட்டாக்க
இதுல அதுல பெரியார் பேரை கேட்டு இவங்க நடுக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னாக்கா, இந்தியாவில் எந்த ஒரு தலைவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா உலகத்துல வந்துட்டு கடவுள் மறுப்பாகட்டும், விஞ்ஞானமாகட்டும், பொருளா சமத்துவத்தை குறித்து சொல்லக்கூடிய உலகத்துல எந்த இடத்துல அந்த நூல்கள் இருந்தாலும் அந்த நூல்கள் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்துருவார் பெரியார்.
ஆமா ஆமா.
அந்த வேலையை நுட்பமா செய்வாங்க. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அந்த கருந்துளை பத்திய புத்தகங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பேராசிரியர் சுபவீரபாண்டியன் அவர் பேசின பேச்சு வந்து அந்த விஷயம் பல சாமானிய மக்களுக்கு புரியும். ஆனா இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்கிட்டையும் போய் சேர்ந்து இருக்குது.
ஆமா.
ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்துட்டு உலகம் அதை பெரியாரின் நீட்சியா தொடர்ந்து பெரியார் இயக்க தலைவர்களும் அதை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
தொடர் இவங்க பெரியார் என்ன செஞ்சாரு, என்ன புடுங்கிட்டாருன்னு ஒருத்தன் கேட்டான்ல, என்ன ஆணி புடுங்கிட்டாரு பெரியாரு அப்படின்னு ஒரு தற்குறி கேட்டுச்சுல.
ஆனா இதுல இல்ல அதான்
நான் சொல்லவா, ஏன் சாட்டை தொடர்பு பேரு பின்னாடி சாதி பேர் இல்ல, அதற்கு யார் காரணம்? சீமான் பேருக்கு பின்னாடி ஏன் சாதி கிடையாது? இப்போ அண்ணன் அன்புமணி இருக்கிறாருல, அவர் பேருக்கு பின்னாடி ஏன் சாதி கிடையாது?
இத்தனை ஜாதி கட்சி நடத்துறவங்க
இல்ல, ஜாதி கட்சி நடத்துறவனே ஜாதி பேரை போடுறதுக்கு இங்க தயங்குறான் அப்படின்னாக்க அந்த மாற்றத்தை உருவாக்கியது பெரியார்.
இல்ல. அதுலயே தென் மாவட்டங்கள்ல ஒருத்தர் திருமாறன் ஒருத்தர் இருக்கான்.
அவனே சாதி பேர் போடலீங்க,
திருமாறன் ஜீனு போட்டுக்கிற தவிர ஜாதி பேரை போற துணிச்சல் அவனுக்குள்ள வரல.
ஏன் போடல? அதுதான் நாங்க கேக்குறோம். இப்ப வந்து இவன் சொல்றான்ல, பெரியார் என்ன புடிங்கிட்டாரு, பெரியார் புடிங்கிற ஆணி ஒண்ணு காட்டுனால உன் பேருக்கு உனக்கு தெம்பும் திராணியும் இருந்தா, உனக்கு ஆண்மை இருந்தா உன் பேருக்கு பின்னாடி சாதி பேரை போட்டுட்டு நீ இந்த தமிழக மண்ணில் நடமாடு, இந்த தமிழக மண்ணுல நீ அரசியல் பேசிட்டு பாப்போம்.
இல்ல பெரியார் புடுங்கினது என்னன்றது இல்ல, பெரியார் புடுங்கினது முக்கியமான என்னன்னாக்கா சிங்கோடைய சாதி பேரை புடுங்கினது ஒரு விஷயம், புடுங்கிட்டாரு.
உன் சாதி பேரை புடிங்கிட்டாரு, சாதியவே புடிங்கிட்டாரு.
நீ ஜாதியை போட்டுட்டு நடந்தா தமிழ்நாட்டுல உன்னை எப்படி பார்ப்பாங்கன்னு. ஏன் நிர்மலா சீதாராமன் சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறாங்களே, நிர்மலா சீதாராமன் பேருக்கு போய் ஜாதியை போட முடியுமா?
ஆமா, போட்டு நடந்துட முடியுமா? எச் ராஜா பேரு பின்னாடி சாதி பேரை போட்டு நின்னுட முடியுமா?
எப்படி இதாகும்? இன்னைக்கே வந்துட்டு நானே ஓப்பனா சொல்றேன், தொடர்ந்து ஏன் நரேந்திராவை வந்துட்டு நரேந்திரான்னு சொல்றேன், அந்த பேருக்கு பின்னாடி இருக்க அந்த சர்நேமே நான் மறக்கிறேன்.
ஆமா.
இதுக்காகவே நான் கிட்டத்தட்ட 2 வருஷம் பிராக்டிஸ் எடுத்தேன்.
ஓ, அந்த மோடின்ற பேரை மறைப்பதற்கு 2 வருஷம்.
சொல்றதுக்கே அது எக்கானது நார்மலா கூட அந்த வார்த்தையை வந்து பொதுவாக நம்ம பேசும்போது கூட 2 வருஷம் நான் அதுக்காக ட்ரைனிங் எடுத்துக்கிட்டேன்.
ஆமா
தொடர்ந்து எல்லாத்துக்கிட்டையும் பேசி பேசிதான் அதுக்கு அப்புறம் தான் ஊடகங்களை கொண்டு வரேன் என்னோட சேனல்ல.
ஆமா.
தொடர்ந்து அதே மாதிரி தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். இந்த போக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் மேக்சிமம் எந்த ஒரு தலைவர்களுக்கும் அந்த ஜாதி பேருன்றது இல்லாம பாத்துக்குவேன்.
நிச்சயமா தோழர்.
மம்தான்னு நான் சொல்லுவேன், அரவிந்த்னு சொல்லுவேன். கொஞ்சம் அந்த பேர்ல ஜாதி இருக்குனாக்கா வேற வழியே இல்லாம இன்னைக்கு சரத்பவாரையும் அஜித் பவாரையும் சொல்றேனாக்கா வேற வழி அது புரியாது. இங்க சரத்துன்னு சொன்னா சரத்குமாருக்கு போய் நிற்பாரு, இல்ல சரத்பாபு போ, அஜித்னு சொன்னா தலைக்கு போயிடுவாரு.
ஆமா, சரத்குமாரை பிடிச்சிருப்பாங்க. இல்ல, தவிர்க்க வேண்டிய இடத்துல தவிர்த்தரலாம், தவிர்க்க முடியாத சூழ்நிலை பயன்படுத்த தவறு இல்லை.
தவிர்த்திடணும் சூழல்லாம் அதை வந்து பயன்படுத்த வேண்டிய சூழலை பயன்படுத்துவதாரு.
ஆமா,
மற்றபடி முடிந்த அளவுக்கு எல்லாத்துக்குமே நான் இது பண்ணிடுவோம்.
இப்போ இந்த ராகுல் காந்தி அவர்களுக்கு,
இதை விழிப்புணர்வை கொடுக்கறது நம்ம திராவிட இயக்கங்கள்.
ஆமா, அதான் இந்த rahul gandhi அவர்களுடைய இந்த மனமாற்றத்திற்கு காரணம் தொடர்ச்சியாக அவர் திராவிட இயக்கங்கள் கூட பயணிப்பதுதான் இவருடைய மனமாற்றத்துக்கு காரணமே தவிர, இவர் தொடர்ச்சியாக இவர்கள் கூட பயணிப்பது, இவருடைய சிந்தனைகளை கொள்கைகளை இவர் வாட்ச் பண்ணுவதன் மூலமா அவர் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த இந்திய தேசத்திற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரி பாஜக கிடையாது, அதனுடைய ஆணிவேர் RSS தான், RSS சித்தாந்தம் தான் அவருக்கு தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. அதனாலதான் இன்றைக்கு தேசம் முழுவதும் இருக்கக்கூடிய RSS தேசம் முழுவதும் ஒழிப்போம், முற்றிலுமாக ஒழிப்போம்னு இன்னைக்கு rahul gandhi அவர்கள் பேசியிருக்கிறாரு.
இல்ல அதுலதான் ஏற்கனவே வந்துட்டு rahul gandhi வந்துட்டு 5 மாநில தேர்தல் சமயத்துல சொல்லியிருந்தாங்க, RSS சித்தாந்தத்தை வந்து சப்போர்ட் பண்ற யாரா இருந்தாலும் தயவு செஞ்சு போயிடுங்கன்னு சொன்னாங்க. 5 மாநில தேர்தலில் காங்கிரஸ் வந்துட்டு இதை தவிர எல்லா இடத்துலையும் தோக்கடிக்கிறதுல காங்கிரஸ்ல இருந்தா RSS சித்தாந்த ஆதரவாளர்கள்.
ஆமா, தோல்வி அடைய வச்சாங்க.
இப்பொழுது RSS அழித்தொழிப்போன்னு வந்துட்டாரு.
ஆமா
RSSல சார்புடையவங்க வெளியே போங்கன்னு சொன்னதுக்கு இந்த நிலைமைனாக்கா RSS அழித்தொழிப்போம்னு சொல்ற அளவுக்கு rahul gandhi அவருடைய சித்தாந்த தெளிவு நமக்கு ஒரு விதத்தில் சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனா அதன் பின்னாடி இருக்கக்கூடிய அச்சுறுத்தல் என்னன்ற rahul gandhi புரிந்து கொண்டாரா? ஏன்னா சுத்தியும் வந்துட்டு அவரை சுத்தியும் சில RSS சித்தாந்தவாதிகள், ஏன்னா உலகத்தை இந்த RSS வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் யாருன்னு நமக்கே தெரியாது, நம்ம கூடவே இருப்பான்.
ஆமா.
அவன் RSS காரனா இருப்பான், கடைசி வரைக்கும் தெரியாது.
அது காரணம் என்ன தெரியுமா தோழர்? RSS காரனுக்கு 100 வருட பாரம்பரியம் இருக்குல்ல RSSக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஐடி கார்டு கொடுக்காதது காரணம் என்ன தெரியுமா? ஒரு RSS காரன் ஒரு நல்லது எதாச்சும் ஒரு நல்லது செஞ்சான்னு வச்சுக்க, இவன் RSS காரன் சொல்றான். இதே ஒரு RSS காரன் குண்டு வச்சு ஒரு 10 பேரை சாவடிச்சிட்டான், இல்ல ஒரு பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டானா இவன் RSS காரன் இல்ல அப்படின்னு சொல்றதுக்காக தான் இவன் அந்த ஐடி கார்டு இன்னை வரைக்கும் தராம இருக்கிறானே தவிர வேற ஒன்றும் கிடையாது. இவர் ஒரு ரகசிய திருட்டு அமைப்பு இது.
இல்ல அதுதான் இல்ல, இது ரகசிய திருட்டு அமைப்புன்னு சொல்றதோட வெளிப்படையா இயங்குகின்ற ஒரு ரகசிய அமைப்பு
ஏன்னா ஒரு ஐடி கார்டு ஒரு சாதாரண ஒரு சங்கம் இருக்கு, அதான் வெளிப்படையாக இயங்கக்கூடிய அமைப்பு தான். இவர் வந்து பட்டவர்த்தமாக திருடக்கூடியவர்கள், இவர் திருட்டுத்தனம் செய்யக்கூடியவர்கள். ஏன்னா ஒரு சாதாரணமா ஒரு நடிகருக்கு நடிகர் சங்கம் வச்சாலே அவன் சின்னதா ஒரு ஐடி கார்டு அவன் அங்கீகாரம் பண்றானோ இல்லையோ அவனுக்குள்ள ஒரு 10 ஐடி கார்டு கொடுத்து இந்தா நீ பொருளாளர், நீ இந்தா செயலாளர் அப்படின்னு கொடுத்துருவான். ஆனா இவ்வளவு பெரிய ஒரு இயக்கம் இந்தியா முழுவதும் அனைத்து ஊடகங்கள்லயும் சரி, சமூக நீதி துறைகள்லயும் சரி, அரசாங்க பதவியிலும் ஊடுருவிக்கக்கூடிய இயக்கம் ஒரு ஐடி கார்டு கொடுக்கறதுல ஏன் அவன் கொடுக்க மாட்டான்னா, அவன் நல்லது செஞ்சானா RSS காரன் வெளிப்படையா சொல்லிடுவான். அவன் கெட்டது செஞ்சு மாட்டிக்கிட்டானாக்கா, ஒரு கும்பலா போய் ஒரு கற்பழிப்பு செஞ்சு மாட்டிக்கிட்டானா இவன் RSS இல்லைங்கன்னு கை கழுவி விட்டுட்டு போறதுக்கு. அப்ப இத்தகைய வேலைகள்லாம் திருட்டுத்தனம் பண்றவன் தான் பண்ணுவான். இத்தகைய வேலையை ஒரு நேர்மையாக ஒரு இயக்கம் நடத்துறவன், ஒரு நேர்மையாக மக்கள் கிட்ட துணிஞ்சு போராட்ட காலத்துக்கு போறவன் அவன் தன்னுடைய அடையாளங்களை மறைக்க மாட்டான். ஒரு திருட்டுத்தனம் பண்றவன், குண்டு வைக்கிறவன், ரேப் பண்றவன், கஞ்சா பொருள் போதைப் பொருள் கடத்துறவன், இந்த மதக்கலவரங்களை உண்டாக்குவனா தன்னுடைய அடையாளங்களை மறைத்து கொண்டு போக பார்ப்பான். இன்னைக்கு RSS கும்பல்களை மறைமுகமா எங்க தம்மா வளர்த்து எடுக்கிறாங்க? அவர்களை சார்ந்த கல்வி நிறுவனங்கள் நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு.
தமிழகம் முழுவதும் அவர்கள் சார்ந்த கல்வி நிறுவனங்கள் நிறைய இருக்குது. அந்த பிஞ்சு குழந்தைகளுடைய மனசுல RSS இருந்தாங்களா அவர்கள் ஊற்றி கொண்டிருக்கிறாங்க.
இல்ல அதனாலதான் என்னன்னாக்கா
தமிழக அரசு மிக கவனமாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். இப்ப கூட மோடி அவர்கள் ரோட் ஷோ நடத்தினார்ல, அதுல பள்ளி மாணவர்கள் எப்படி வந்தாங்க? அந்த பள்ளியினுடைய தாளாளர் RSS கூடிய சம்பந்தமுடையவர். இன்றைக்கு ஆதீனம் தருமபுரம் ஆதீனத்துக்கு மிரட்டி வீடியோ எடுத்தானுங்கல்ல,
இல்ல சிம்பிளா சொல்லணும்னாக்கா வித்யாலயான்னு இருக்கக்கூடிய அனைத்து கல்வி நிறுவனங்களும் பாரதியன்னு இருக்க அனைத்து கல்வி நிறுவனங்கள்லையும் RSS செயல்பாடுகள். நானும் சென்னையில ஒரு பள்ளியில பாக்குறேன், RSS கூட ஓப்பனா பறக்குது.
அரசு கொடி பரப்புது. அந்த 2 பேர்னு மட்டும் சுருக்கிடாதீங்க, அவன் பொதுவான பேர்ல நடத்திக்கிட்டு இருக்கான்.
பொதுவான இப்பதான் பொதுவான பேர்ல பாரம்பரிய பேர்ல இந்த வித்யாலயம் இதெல்லாம் இருக்கிறதா.
ஆமா ஆமா, அதான் தொடர். இது வந்து இந்த பள்ளி குழந்தைகள் மத்தியில இது வந்து மிகப்பெரிய பிரச்சனை நம்ம கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழக அரசு ஒவ்வொரு பள்ளிக்குமே இல்ல ஒரு 5 பள்ளிக்கு ஒரு நிர்வாகியை தமிழக அரசு சார்பில் நிர்வகிச்சு அதை கண்காணிக்கணும். ஏன்னா பிள்ளைகள் மனசுல பிஞ்சு மனசுல நீங்க நஞ்ச விதைச்சிட்டீங்கன்னா அதன் எதிர்காலத்துல ஒரு மதவெறியனாகத்தான் வருவானே தவிர அவன் முற்போக்கு பேசுவனாக வரமாட்டான். அவனுக்கு அப்புறமா நீங்க எத்தனை ஆயிரம் படங்களை எடுத்தாலும் ஆயிரம் பெரியார்கள் வந்து அவனை திருத்துவது அவ்வளவு எளிது கிடையாது.
இல்ல அந்த இடத்துல வந்துட்டு என்னன்னாக்கா பெற்றோர்கள் முடிவு செய்யணும். தங்கள் குழந்தை எங்க வேணா படிக்கணும், தங்கள் குழந்தைகள் எப்படி வரணும் அப்படின்றதுல பெற்றோர்கள் முடிவு செய்ய வேண்டியிருக்கு.
ஆமா
ஓகேங்களா? உங்க குழந்தைகளோட செயல்பாடுகளை பாருங்க. ஒரு பள்ளியில வந்து பாத்தீங்கன்னாக்கா கறி சாப்பிட மாட்டா, கறி சாப்பிடாதீங்க, கறி சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட எண்ணங்கள் வரும், கறி சாப்பிட்றவங்க கெட்டவன் ஒரு டீச்சர் வந்து விதைக்கிறாங்க.
ஆமா
ஓகேங்களா? இதெல்லாம் நடக்குது பார்ப்பன பள்ளிகள்ல.
ஆமா.
ஆனா வந்துட்டு அந்த குழந்தை வந்து கேட்டு அதுக்கப்புறமேட்டு அதெல்லாம் சர்ச்சையாச்சு அந்த பள்ளிகள்ல.
சில இடங்கள்ல முட்டையை எடுத்துட்டு போறதுக்கே அந்த மாணவர்கள் வந்து கண்டித்த இதெல்லாம் நடந்திருக்கு.
ஆமா, இது அதனால என்னன்னாக்கா பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய காலகட்டம் இது.
ஆமா.
பெற்றோர்கள் தான் வந்துட்டு என்னன்னாக்கா குழந்தைங்களுக்கு அரசியல் சொல்லிக் கொடுங்க, ஆனா மத வெறுப்பு அரசியல் சொல்லி கொடுத்துடக்கூடாது.
இதே RSS கும்பல் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, கிறித்துவ மிஷினரி பள்ளிகள்லாம் மதமாற்றம் செய்யறாங்கன்னு. நான் 1வதுல இருந்து 12வது வரைக்கும் படிச்சது ஃபுல்லா சென்ட் ஜோசப்ல.
செஞ்சு
நான் காலேஜ் படிச்சது ஃபுல்லா சென்ட் ஜோசப்ல, கடலூர் சென்ட் ஜோசப்ல. அந்த கல்லூரிகள்ல இன்னைய வரைக்கும் என்னை மதமாற்றம் செய்வதற்கான ஒரு வேலைகள் கூட நடந்தது கிடையாது.
இல்ல அது இல்ல அதுதான்
என் மதம் மாறுன்னு அவன் சொன்னது கிடையாது. இந்தியா முழுவதும் கல்வி நிறுவனங்கள் வச்சிருக்கிறாங்க, மிகப்பெரிய கல்வி நிறுவனங்கள் வச்சிருக்கிறாங்க. இங்க லொயாலா கல்லூரிகள் எவ்வளவு பெரிய கல்வி நிறுவனம், அங்கெல்லாம் ஒரு நாளும் அவர்கள் கிறிஸ்தவத்துக்கு நீங்க மாறுங்கன்னு அவன் சொன்னதில்லை.
எத்தனை இந்து மாணவர்கள் அங்க படிக்கிறாங்க. இத்தனைக்கும் சொல்றேன், லயோலா கல்லூரியில் நடக்கக்கூடிய வருஷ வருஷம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வீதி விருது விழான்னு ஒண்ணு நடக்கும்.
ஆமா
அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா மேக்சிமம் 90% பாத்தீங்கன்னாக்கா கிராமப்புற கலைஞர்களுக்கு வந்துட்டு உதவிகள் வந்து கொடுப்பாங்க. அந்த கலை நிகழ்ச்சி நடக்கும். அதுல 90% பேர் இந்துக்கள், ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஏழை நடுத்தர இதுல இருக்கவங்க.
ஆமா.
இன்னமும் சொல்றேனே, அந்த கலைஞரோட குழந்தைகளுக்கு லயோலா கல்லூரி அவங்க கல்லூரியில படிக்க வைக்குது. எத்தனை இந்து கல்வி நிறுவனங்கள் இருக்குது, எந்த கிராமப்புற கலைஞனுடைய குழந்தைகளுக்கு இடம் கொடுத்துருக்காங்க?
அதே தாழ்த்தப்பட்ட இவர்கள் இந்துன்னு சொல்லக்கூடிய தாழ்த்தப்பட்ட பட்டியலின சமூகம் எத்தனை பேரை இவர்கள் பள்ளியில கொடுத்து கல்வியை கொடுத்திருக்காங்க?
அதுதான் வந்து கேட்கிறோம்.
ஆமா
இன்னைக்கு அவங்க வந்து மதமாற்றம் பண்ணணும்னு ஈஸியா பாட்டிட்டு போயிடலாம். நான் படித்தது கிறிஸ்துவ பல்லூரி, அங்க எந்த ஒரு, நான் இன்னைக்கு வரைக்கும் இந்துவா தானே இருந்திருக்கேன். நான் மத மறுப்பாளனா இருக்கிறேன், கடவுள் மறுப்பாளன்.
ஆமா
எனக்கு மதமே எந்த மதமும் வேணாம்னு சொல்றேன். கோயிலுக்குள்ள போய் தான் சாமியை கும்பிடணும்னு அவசியம் இல்லை, சர்ச்சுக்குள்ள போய் தான் இயேசு வணங்கணும்னு அவசியம் இல்லை, மசூதிக்குள்ள போய் தான் அல்லாஹ் வணங்கணும்னு அவசியம் இல்லை. அந்த நிலைப்பாடு எனக்குள்ள கொடுத்துருக்கிறது. ஓகே, எனக்கு ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கு, அந்த ஒரு நம்பிக்கை மட்டும் வச்சுட்டு இருக்கேன்.
ஆமா
ஆனா மதம் எனக்கு வேண்டாம்னு சொல்லி மதங்களை தூக்கி போட்டாச்சு.
ஆமா.
அப்படிதான் இருக்கு எனக்கு. ஆனா என் கூட படிச்ச என் கிளாஸ்ல சொல்றேன், 50 பேர்த்துல மத மறுப்பாளனா நான் இருக்கிறேன். ஒரு முஸ்லீம் பையன், ஒரு முஸ்லீம் பொண்ணு, 2 பேர் ஆச்சுங்களா.
ம்.
49ல ஒருத்தர் 2 பேர், 47. ஓகேங்களா. ஒரு கிறிஸ்தவ பொண்ணு ஒரு கிறிஸ்தவ பையன் தான் என் கிளாஸ்மேட்டு.
ஓ
மொத்தம் வந்துட்டு மீதம் 2 போச்சுனாங்க. நான் கிட்ட மீதம் இருக்க 45 பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்துக்களாக தான் இருக்கிறாங்க.
இந்துக்கள் தான். ஆமா, நாம் அதான் தோழர், இங்க தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகள் பெரும்பாலான RSS அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே இருக்குது. அங்க அவர்கள் விஷ விதைகளை ஊன்றிட்டு இருக்காங்க. தமிழக அரசு கவனமாக அவர்களை களை எடுத்து அந்த பள்ளிகளை நேரடியாக அரசின் கட்டுப்பாட்டில கொண்டு வந்துடணும்ன்ற.
இல்ல இன்னொன்னு கூட நான் என்ன சொல்றேன்னாக்கா, இவர்கள் கிறிஸ்துவ பள்ளிகள் மூலமாக மதமாற்றம் செய்யறாங்கனாக்கா சிம்பிளா சொல்றேன், ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது 50 மாணவர்கள் வந்துட்டு ஒரு வகுப்புல படிக்கிறாங்க. ஒரு ஸ்கூல்ல வந்து குறைந்தது 500 குழந்தைகள் படிக்கிறாங்கனாக்கா கிறிஸ்துவ பள்ளிகள் மதமாற்றம் பண்ணுது அப்படின்னு சொன்னாக்கா இருக்க முடியாது.
ஆமா, இந்தியாவுல இந்துக்களே இருக்க மாட்டான் தோழர்.
இன்னைக்கு இந்துக்கள் மைனாரிட்டியா இருப்பாங்க.
ஆமா ஆமா
ஆனா வந்துட்டு அந்த பள்ளிகள் வந்துட்டு அந்த மாதிரி பண்ண
தோழர், 800 வருஷம் முகலாயர் ஆண்டான்ல, அவன் மதமாத்தம் பண்ணியிருந்தானா இன்னைக்கு ஒரு இந்து வாழ்ந்திருக்க முடியுமா?
வாழ்ந்திருக்க முடியாது.
சரி, 200 வருஷம் வெள்ளைக்காரன் ஆண்டான்ல, அவன் மதமாற்றம் பண்ணியிருந்தா இன்னைக்கு இந்துக்கள் இந்த மண்ணுல இருந்திருக்க முடியுமா?
இவங்க மதம் மாறினவங்க மேக்சிமம் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்துட்டு இன்னொன்னு பொருளாதார ரீதியா மேல வர முடியாதுன்னு சொன்னவன் தன்னை படிக்க விடாம தடுத்த அந்த சமூகத்திட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அவன் வந்துட்டு இது பண்ணாங்க.
இன்னைக்கும் ஆமா, இன்னைக்கும் தோழர் நான் தெளிவா ஒரு டேட்டா சொல்றேன் பாருங்க. நீங்க போய் நேரடியாக களத்துல கூட போய் பாருங்க. இதை போய் அரசு தான் கணக்கெடுக்கணும்னு கிடையாது. தென் தமிழகத்துல அதிகம் மதம் மாறக்கூடியவர்கள் நாடார் கிறித்துவர்கள் அதிகம் இருக்கிறாங்க. தேவேந்திர குல வேளாளர்கள், இந்த ரெண்டு சமூகம் தென் தமிழகத்துல அதிக அளவுல மதம் மாற்றம் அடையுது. அப்படியே கொங்கு மண்டலம் பக்கம் போனீங்கன்னாக்க அருந்ததிய சமூகம் அதிக அளவுல கிறித்துவ மதத்துக்கு மாறுறாங்க.
அதிகமாக
வட தமிழகத்துல பாத்தீங்கன்னாக்க பறையர்கள் இருக்கிறாங்களே, அந்த சமூகம் அதிக அளவுல கிறித்துவத்துக்கு மதம் மாறுது. சென்னை சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய அதிக ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை சமூக மக்கள் தான் அதிக அளவு கிறித்துவத்துக்கு மதம் மாறுறாங்க. ஏன் கிறித்துவத்துக்கு மதம் மாறுறான்?
ஏன்னா நீ ஜாதியா ஒதுக்கி வைக்கிற
உன் மதத்துல நீ சாதியை வச்சுக்கிட்டு அவனை உயர விடாம அவனுக்கு கல்வியை கொடுக்காம அடக்கி வச்சிருக்கிற.
இல்ல. இப்ப கர்நாடகத்துல ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பையன் வந்துட்டு சாமி சிலையை தொட்டுட்டான்னு சொல்லி அந்த குடும்பத்துக்கு 5 லட்சம் ரூபாய் அபராதம் போடுறாங்க. அந்த குடும்பம் என்ன சொல்லுது, ஏன்னா நாங்க தொட்டா தீட்டுன்னு சொன்னாக்கா அந்த கடவுள் எங்களுக்கு வேணும்னு சொல்லி இன்னைக்கு அந்த குடும்பமே வந்து கடவுள் மறுப்புக்கு போயிட்டு அம்பேத்கர் படத்தை வீட்டுல வச்சுட்டாங்க.
அதான் தோழர், இப்ப தெரியுதுங்களா எதற்காக rahul gandhi அவர்கள் RSS ஐ முற்றிலுமாக அழித்தொழிக்க வேண்டும் சொன்னார்? இப்ப தெரியுதுங்களா? இந்த RSS சித்தாந்தங்களை இந்தியா முழுவதும் இவர்கள் பரப்பி வைத்திருக்கிறார்கள். RSS தான் உண்மையான எதிரி என்பதை rahul gandhi அவர்கள் தெளிவாக புரிந்து கொண்டதால் அதை அழித்தொழிக்க வேண்டும் அவர் இன்றைக்கு குரல் கொடுத்திருக்காரு.
அதனால வந்துட்டு rahul gandhi இது எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலகட்டம்.
அவருடைய உயிருக்கே ஆபத்து இருக்கிறது.
ஆமா, அதுதான் நம்ம சொல்றோம். rahul gandhi மிகவும் எச்சரிக்கையா இருக்கணும். அதோட முக்கியம்னா காங்கிரஸ் வந்து இப்பதான் rahul gandhi பாதுகாக்க வேண்டிய அவசியத்துல இருக்குது.
நிச்சயம்
தேர்தல் வெற்றி என்றது முக்கியம் இல்ல. இன்னைக்கு தேர்தல் வெற்றியை கணத்தில் கொள்ளாம ஒருத்தர் RSS எதிர்த்துட்டு வெளியே வரான் அப்படின்னாக்கா நிச்சயம் வந்துட்டு rahul gandhi சாமானிய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் குரலாக எதிரொலிக்க தயாராயிட்டாருன்னு அர்த்தம்.
நிச்சயமா
இன்னைக்கு rahul gandhi தான் வந்துட்டு மக்களுக்காக குரல் கொடுப்பாரு அப்படின்றது வெளிப்படையா தெரிஞ்சிருச்சுனால rahul gandhi ஆதரிக்க வேண்டிய களத்துல நாம இருக்கிறோம். அதோட முக்கியமாக இந்திய கூட்டணி இந்த தேர்தலை வெற்றி பெற வேண்டிய அவசியமே இருக்குன்ற சொல்லிக்கிறோம் தோழர்.
நிச்சயமா நன்றி.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.